வணக்கம் மக்கள், எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் தாங்க இருக்கும். ஒரு சூப்பரான ப்ரீமியமான வீட்டை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க ஸ்க்ரீனில். செம்மையான எலிவேஷனுங்க, ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்க கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் எல்ஜி ஸ்கூலுக்கு பேக் சைடில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ராமநாதபுரம்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லையும் போத்தனூர்லேருந்து வெறும் டென் மினிட்ஸ்ல இந்த வீட்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. இந்த வீடு சேல்ஸ் ப்ரமோஷனுக்காக கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங். இந்த பில்டிங்கை பத்தி நம்ம எதுக்காக பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்னா எப்படி இருக்கணுங்கிறதுக்கான குவாலிட்டி இந்த வீட்டில் இருக்குங்க.
மூணேகால் சென்ட்ல ரெண்டாயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அழகா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க மக்களே. வாங்க பார்க்கலாம்.
இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இன்ஜினியரோட நேம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சிராஜ் சாருங்க. எஸ்ஐ கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற கம்பெனி தான் வந்துட்டு டோட்டலாக இந்த பில்டிங் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டோட எம்டி ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் முடியப்பன் சார், கார்மல் கார்டன் ஸ்கூல்ல டீச்சராக இருக்காரு. ஒரு சூப்பரான ஜி பிளஸ் டூ வீடு தாங்க இங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே ரெண்டு பெட்ரூமும் மேலே ஒரு ரெண்டு பெட்ரூம், அதுக்கு மேலே ஒரு சிங்கிள் ரூமும் வந்து கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ வீட்டை பத்தி உள்ள போய் ஃபுல் டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம் மக்களே, வாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு ஜெம் ஹவுஸ்ன்னு சொல்லி சூப்பராக நேம் வச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் உள்ள என்ட்ரன்ஸ்லேயே நுழைஞ்சு பார்த்துடலாம். வா, என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேசர் கட்டிங்கில் சூப்பராக ஒரு கேட் கொடுத்துருக்காங்க மக்களே. உள்ள நுழைஞ்ச உடனே நல்ல ஒரு பிரம்மாண்டமான போர்ட்டிகோ இருக்கு. ஸோ கார் பார்க்கிங்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா இபி பாக்ஸும் மோட்டார் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ சைடில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா செட் பேக் ஏரியா நல்லா த்ரீ ஃபீட்டுக்கு விட்டுருக்காங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் வீட்டோட மெயின்டெனன்ஸ்க்கோ இல்லை வந்துட்டு ஏதாச்சும் நீங்கள் பைப் மாற்றுறீங்க இல்லை உங்களுக்கு பெயிண்டிங் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீட்டில் பண்ணிக்கலாம் மக்களே. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க, ஒரு ஆள் உள்ளே போயிட்டு வெளியே வர அளவுக்கு. ஸோ நாளைக்கு பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் நீட்டாக பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வீட்டோட ஃப்ரண்ட் போர்ட்டிகோக்கு நம்ம போய் பார்த்துடலாங்க. அடடா, பார்க்கிங் டைல்ஸ் பார்த்தீங்களா, சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. நல்ல ஒரு க்ளீனிங்காக இருக்குது, எப்போவுமே வந்து டஸ்ட் படாது, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்குது நீட்டாக. ஸோ வீட்டோட பெயிண்டிங்கே பற்றி சொல்லணும் அப்படின்னா தாராளமாக சொல்லாங்க, செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீம் கலரில் சூப்பரான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. சைடில் இந்த சைடும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம கடைசி வரைக்கும் போய்க்கலாங்க. மெயின்டெனன்ஸ்க்கு எந்த பிரச்சனையுமே எப்போவுமே வராதுங்க. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியர் ரொம்ப நல்லா பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே பக்கத்து வீடு ஒட்டி இருக்கும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த வீட்டில் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஜென்ரேஷனில் இருக்குது. ஸோ மக்களே, மேலே ஸ்பாட்லைட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் வந்துட்டு ஸ்பாட்லைட்ஸும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னாடி கிரானைட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க மக்களே. நல்லா வாஸ்துப்படி மூணு விதமான ஸ்டெப் கொடுத்துருக்காங்க மக்களே. டோரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு ஒரிஜினல் டீ கூட்டு தேக்குலேயே வந்துட்டு டோர் செஞ்சு போட்டிருக்காங்க. முன்னாடி ஹேண்ட்லிங் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. ஹாலோட என்ட்ரன்ஸ்க்கு உள்ள வந்தாச்சு மக்களே. அடடா செம்மங்க. உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் சூப்பரான ஒரு ப்ரீமியமான டைல்ஸோட கொடுத்துருக்காங்க.
நல்ல கலர் பாருங்களேன், நல்லா சூஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ரெண்டல் பேஸ்க்காக தாங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ மந்த்லி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் தாராளமாக நம்ம ரெண்ட் கொடுத்து இந்த வீட்டில் இருக்கலாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய ரூம்ஸை நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு அடுத்தது ஒரு நல்ல ஒரு டைனிங் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ டைனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் விண்டோவோட கொடுத்துருக்காங்க, மூணு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பொருள் ஏதாவது நீங்கள் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் பார்த்தீங்களா, கிச்சனோட டைல்ஸ் கலரே நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது, ப்ரீமியமாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க, மூணு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமே லாஃப்ட் இருக்குது. ஸோ உங்களோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீங்கள் மேலே வச்சுக்கலாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய ஹாலில் இருந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாங்க. வா, சூப்பருங்க. டோர் நல்லா வந்து குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. ஸோ ஹாலோட என்ட்ரன்ஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்துட்டோம்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் king size or queen size கட்டல் தாராளமாக இந்த ரூமில் போடலாங்க. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ பாத்ரூம் பார்த்தீங்களா, பாத்ரூமோட டோரும் நல்லா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைன் சூப்பராக இருக்குது. ஸோ உள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட் ரூமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே இந்தியன் டைப்பில் இப்போல்லாம் கொடுக்குறது இல்லைங்க, இங்கே அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. இது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். மேலே வரைக்குமே உங்களுக்கு டைல்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க.
ஸோ இங்கேயும் உங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க நீங்களே பாருங்க. அடுத்ததாக நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூமுக்கு போய் பார்த்துடலாங்க. மேலேயே ஒரு ஸ்பாட்லைட்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே டோரும் நல்லா வந்து குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் சூப்பராக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, செகண்ட் பெட்ரூம். ஸோ வாங்க உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த வீட்லேயும் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ரூம்ஸ் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்கிறது நம்ம இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம் மக்களே. லாக்கோட குவாலிட்டி பாருங்க.
ஸோ செகண்ட் பெட்ரூமோட பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க மக்களே, ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கிரானைட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. உள்ள டைல்ஸ் வந்து மேலே வரைக்கும் பிளான் பண்ணி ஒரு ஸ்பாட் லைட்ஸோட கொடுத்துருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு ஷவர் எல்லாமே இருக்குங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம வந்துட்டு அடுத்த வெளியே இருக்கக்கூடிய மேலே ஜி ப்ளஸ் ஒன், அதாவது மேலே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஃப்ளோரை நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடு உண்மையாலுமே நல்லா இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து இங்கே ரெண்ட்டு கொடுத்து நிம்மதியாக இருக்கலாம் மக்களே. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது வீடு. ஸோ கோயம்புத்தூர் வெள்ளலூரில் வீடு தேடிட்டு இருக்கீங்க வாடகைக்கு அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் கொடுத்துட்ற நம்பரு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். ஸோ என்ட்ரன்ஸ் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போயிடலாங்க. அதுக்கு முன்னாடி வெளியே உங்களுக்கு சன்ஷேடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, குவாலிட்டியாக இருக்குது. சைடில் ஹேண்ட்லிங்கும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸும் நல்லா வந்து நீட்டாக ஒரு வழுக்காத அளவுக்கு நல்லா டீசெண்டாக கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ உள்ள மேலே ஸ்டெப் ஏறும்போது ரொம்ப ஹைட்டெல்லாம் இல்லைங்க, கரெக்டான ஒரு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. கரெக்டான லெவலில் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. அது வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஸோ மேலே நம்ம என்ட்ரன்ஸில் நல்ல ஒரு பால்கனிங்க.
சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேயும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்போசிட்டில் இருக்க வீடு கூட நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு வந்து நீட்டாக இருக்குது. ஸோ பால்கனியில் நல்ல ஒரு டேபிள் போட்டு உட்காந்து ஈவினிங் டைமில் ஒரு டீ அண்ட் ஸ்நாக்ஸ் அடிச்சிங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பால்கனி. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கொசுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதாவது நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன், சாரி. ஸோ அடுத்ததாக வந்துட்டு உள்ளே என்ட்ரானே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பிரம்மாண்டமான ஹாலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய டீ குட்டில் டோர் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குங்க. ஸோ உள்ள ஹாலோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஒரு மேட்ச் கலராக வந்துட்டு ஒரு சாக்லேட் கலரில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ விண்டோலேயும் எல்லா பக்கமே மஸ்கிட்டோ விண்டோ வந்து இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. ஸோ வீட்டோட அடுத்ததாக வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவி ஷெட்யூல் பண்ணீங்கன்னா தாராளமாக வந்துட்டு ஒரு டிவி, அதுக்கப்புறம் வந்துட்டு சோஃபா எல்லாமே பிளான் பண்ணலாங்க. ஸோ கிச்சனுக்குள்ளே போயிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் ஒவ்வொரு டைல்ஸும் பாருங்களேன் நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக ப்ரீமியமாக இங்கேயும் பண்ணியிருக்காங்க. ஸோ டேபிள் டாப்பும் நல்லா மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க கிரானைட்டில். சேம் அதே மாதிரி செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்குங்க.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் டெக்னாலஜியில் ஒரு சூப்பரான சிம்னி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்ததாக நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் உள்ளே போய் பார்த்துடலாங்க, எப்படி கொடுத்துருக்காங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். என்ட்ரன்ஸில் சேம் கீழே இருக்கிறதுக்கு மாதிரியே டோர் நல்ல ஒரு சூப்பராக காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ க்ரீம் கலரில் நல்லா பண்ணியிருக்காங்க உள்ள. ஸோ சாக்லேட் ஃபேண்டாஸ்டியோட இருக்குது. மேலே ஒரு ஏசி மாட்டியிருக்காங்க, ஃபேன், உங்களுக்கு எல்லா விதமான ப்ரொவிஷன்ஸும் இங்கே இருக்குங்க. ஸோ டாய்லெட்டோட என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்துடலாம் உள்ள. சூப்பருங்க. இங்கேயும் வந்து டைல்ஸ் எல்லாம் நல்லா டீசெண்டாக பிளான் பண்ணி தனியாக உங்களுக்கு வந்துட்டு ரெண்டுமே டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வெட் அண்ட் ட்ரை ஏரியா ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஸ்பாட் லைட்ஸும் ஒரு ஷவரும் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இங்கே உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுங்க. டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ டீசெண்டாக இருக்குது இதுவும். ஸோ அடுத்ததாக நம்ம வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சேம் உங்களுக்கு ஏர் எக்ஸாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டோட. ஸோ உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சேம் இங்கேயும் அதே மாதிரி நல்லா குவாலிட்டி டோர் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் இங்கேயும் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே ஒரு ஃபேனு, ஏசி ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ விண்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் விண்டோ நல்லா காத்தோட்டத்துக்காக பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் வந்துட்டு டாய்லெட் வந்து நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப ப்ரீமியமாக நல்லா இருக்குங்க. ஸோ இந்த டாய்லெட்டில் வெஸ்டர்ன் கல்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு சோப் வைக்கிறதுக்காக நல்ல ஒரு யூஸபிளுக்காக கொடுத்துருக்காங்க. சேம் ஏர் எக்ஸாஸ்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு ஷவர் கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே, அடுத்ததாக வந்து நம்ம ரெண்டு பெட்ரூம் பார்த்தாச்சுங்க. இனி அடுத்தது வந்து வீட்டோடைய மொட்டை மாடியை நம்ம பார்த்துற வேண்டியதான். ஏன்னா அங்கேயும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சிங்கிள் பிஹெச்கே ஒன்று பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்னேன், சார் வந்து கார்மல் கார்டன் ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சராக இருக்கார். ஸோ டியூஷன் சென்டர் மாதிரி ஒன்று பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே போய் அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீட்டோட ஸ்டெப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சேம்பராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஏறும்போது கால் வலியெல்லாம் வரவே வராதுங்க. ஸோ இங்கேயும் ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு ஒரு அயன் ஸ்டீல் கேட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சுற்றி பார்த்தீங்களா எவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லொக்கேஷனுங்க அமைஞ்சிருக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பிஹெச்கே பிளான் பண்ணதில் நல்ல ஒரு கேட்டடில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸ்டீலில் இருக்குது. ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு மஸ்கிட்டோ விண்டோ இருக்குது. ஸோ அதையும் ஓப்பன் பண்ணிட்டோம்னா இங்கேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான சிங்கிள் பிஹெச்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ நான் முதல்லயே உங்களுக்கு சொன்ன Carmel garden school teacher sir so வந்துட்டு ஒரு டியூஷனுக்காக தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் எல்லாருமே இங்கே வந்து டியூஷன் படிக்கிறாங்கன்னா தாராளமாக எல்லா விதமான ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ உள்ளே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து வெளியே வந்தோம்னா வெளியே ஏசி வென்டிலேட்டர் இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிளேஸுங்க என்னென்னா துணி துவைக்கிறது தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் அதுக்கேற்ற மாதிரி துணி காய போடுறதுக்கும் நல்ல ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக இந்த டாய்லெட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெஸ்டர்ன் கல்ச்சரில் நல்லா நீட்டாக டைல்ஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இங்கேயும் ஏர் எக்ஸாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீட்டோட எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க டீட்டெயில்டாக. ஒவ்வொரு வீடும் வந்துட்டு இந்த உலகத்தில் கட்டுறவங்களுக்கு ஒரு பெரிய கனவுன்னு சொல்லுவாங்க. அந்த கனவை நனவாக்குறதுக்கு எங்ககிட்ட ஐடியாஸ் இருக்குங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் நீங்கள் இந்த மாதிரி அப்கமிங் வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களோட வீடும் நல்ல குவாலிட்டியாக பண்ணணும் அப்படின்னா Mithran Homes காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.